Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இது என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கறி தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப டேஸ்டி, அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் நம்ம டக்குன்னு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சே வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அதை வந்து முந்திரி ஒரு ஒரு இருபத்தஞ்சி முந்திரி எடுத்து வச்சுருக்கேன் நான். இருபத்தஞ்சி முந்திரியை நல்லா இதில் வறுத்துக்கலாம் இப்போ இந்த வெண்ணெயில். இப்போ அந்த முந்திரி நல்லா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப இதுவாக வ வறுக்க வேண்டாம். அது லைட்டாக அது கலர் இதுவாகனா சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ அந்த முந்திரி எடுத்து வச்சுட்டு அடுத்தது பன்னீர் வந்து சேர்த்துருக்கேன். பன்னீர் இப்போ அதே இதில் நம்ம அதே பேனில் நம்ம அந்த பன்னீரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. இதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த பன்னீர் நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே இதில் ஒரே ஒரு கேப்சிகம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதை கிளறி விட்டுடலாம் இந்த கேப்சிகம்மை. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும், ரொம்ப நாழி ரொம்ப இதுவாகணும் வே வேகணும் அப்படின்ட்டு இல்லை. இப்போ இது பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், இந்த இலை, பிரியாணி இலை, இது எல்லாமே நம்ம இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இதை கொஞ்சமாக சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு நான் மூணுலேயே நாலு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். மிளகாத்தூள் ஏன் கம்மியாக சேர்த்துருக்கேன், நான் இத்தனை பவுட்ரு சேர்க்கறதுனால மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பன்னீர் கறி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரோட்டா, நான், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ளீஸ் எல்லோரும் கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் லைக் போட்டுருங்க. லைக் போட்டிங்கன்னா தான் உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இது பார்த்திங்கன்னா முந்திரி வந்து அதே சமயத்தில் கொஞ்சமாக முந்திரி நான் அரைச்சி அதை பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கேப்சிகம் வந்து நம்ம வதக்கி வச்ச கேப்சிகம் இதில் சேர்த்துருங்க. இந்த நான் முந்திரி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு முந்திரி வந்து நான் அரைச்சி விழுதாக சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச பன்னீர் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப நாள் மிக்ஸ் பண்ண வேணாம். இப்போ இதில் கடைசியாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு டூ மினிட்ஸ் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இப்போ நல்லா கொதிச்ச அப்புறம் இப்போ இதில் கரம் மசாலாவும் முந்திரி நம்ம வறுத்து வச்ச முந்திரி இதில் சேர்த்துருங்க. இப்போ இது சேர்த்துட்டு இப்போ அதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான பன்னீர் கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது கடைசியாக தான் சேர்க்கணும் கரம் மசாலா. இப்போ கொத்தமல்லி தூவிடலாம். தூவிட்டு ஒரு பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பன்னீர் கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் லைக் போட்டுருங்க. பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் லைக் போட்டுருங்க. அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.